Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் சூப்பரான டேஸ்ட்டில் உள்ள ஒரு பாயசம் ரெசிபி தாங்க பார்க்க போறீங்க. ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது ஜவ்வரிசியும் கேரட்டும் சேர்த்து செஞ்ச பாயாசங்க. இது வந்து நீங்கள் ஃபெஸ்டிவல் டைம், இந்த ஃபங்க்ஷன் டைம் ஏங்க சும்மாவே செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு கேரட் வச்சுட்டு ஒரு அரை கப்பு ஜவ்வரிசி வச்சு தாங்க இது செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு அரை கப்பு ஜவ்வரிசியை எடுத்துக்கிட்டு அந்த அரை கப்பு ஜவ்வரிசியை வந்து தண்ணியில் போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துடலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே பாயாசம் செஞ்சிடணும். அதனால தான் இதோட வந்து நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதோட ஒரு கேரட்டை அது மேல் தோலை சீச்சிட்டு அதோட துருவிக்கிறலாம். இது துருவி இது மாதிரி செஞ்சு சாப்பிடவுன்னா அந்த கேரட் பார்க்கவுனே நல்லாயிருக்கும், சாப்பிடவுனே சீக்கிரமாக குக் ஆயிரும். அதனால தான் இப்போ இந்த கேரட்டை நல்லா துருவியாச்சு. அதோட ஒரு கடாய் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து 10 பாதாம் பருப்பு, பாதாம் பருப்பை நீட்டு வாக்கில் கீறிட்டு இதோட சேர்த்துக்கிட்டேன், நறுக்கிக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ளேமை கொஞ்சம் நல்லா வந்து கம்மி பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சிட்ட பின்னாடி நம்மள்கிட்ட இருக்கிற வீட்டில் இருக்கிற உலர்ந்த திராட்சை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். இது மாதிரி உலர்ந்த திராட்சையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வந்து அந்த திராட்சை வந்து நல்லா புஷ்ஷுன்னு உப்புற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அந்த நட்ஸு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நட்ஸு சேர்த்து சாப்பிடணும்னா அந்த பாயசத்தில் நல்லா வரவனா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் அதோட இப்போ இந்த இதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். அதோட இப்போ நம்ம வந்து துருவி வச்சோம் இல்லையா, அந்த கேரட்டை வந்து நெய்யில் வந்து நல்லா வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாங்க. இது மாதிரி நல்லா வதக்கி செய்யணும், சீக்கிரமாகவே ஆயிரும் பாயசம். அதனால தான் அது நல்லா வந்து கேரட் வதங்கட்டும். அதோட ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டேன். இப்போ இந்த இதே கடாயில் வந்து நான் பால் வந்து ஒரு 1/2 லிட்டர் பாலுங்க, ஃபுல் ஃபேட் மில்க்கு, அதை 1/2 லிட்டர் பாலை இதில் சேர்த்துக்கிட்டு அதோட வந்து ஒரு கப்பு தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி வந்து 250 ml தண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா பால் காய்ச்சிடலாம். நல்லா பால் நல்லா வந்து பாயில் ஆகட்டும். இப்போ இது நல்லா பாயில் ஆகிட்ட ஸ்டேஜில் அதோட நம்ம ஜவ்வரிசி தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு இப்போ இந்த ஜவ்வரிசியை மட்டும் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வந்து நல்லா ஊறிடுச்சு ஜவ்வரிசி. ஊற வைக்காமல் செஞ்சோம்னா கொஞ்சம் நேரம் எடுக்குங்க, அதனால தான் ஊற வச்சிடுறது. ஒரு மணி நேரம் ஊற வைக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவராவது ஊற வச்சுக்கோங்க. இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அது கொஞ்சம் குக் ஆகட்டும். இது நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க, நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஜவ்வரிசி ஸ்டார்ச் இல்லையா, அதனால அது வந்து அடி பிடிக்கும். அதனால பார்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஜவ்வரிசி ஓரளவுக்கு வெந்துட்ட பின்னாடி நம்ம வந்து அந்த கேரட் வந்து நெய்யில் வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, இப்போ வந்து அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டு, ஜவ்வரிசி இது எல்லாமே நல்லா சேர்ந்து குக் ஆகட்டும். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் கேரட் வந்து வைட்டமின் ஏ சத்து உள்ளது, கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு. அதே மாதிரி ஜவ்வரிசியோட இதுவும் நல்லா ஹார்ட் பேஷண்ட்டுங்களுக்கு நல்லது, டயபெட்டிஸ் பேஷண்ட்டுங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அதோட பாம் சுகர் இருக்கு இல்லையா, பனை சர்க்கரை, அதை வந்து நான் வந்து எந்த அளவுக்கு ஜவ்வரிசி அதே அளவில் போட்டுக்கிட்டேன். அதோட ஒரு பிஞ்சு சால்ட்டையும் சேர்த்துக்கிட்டேன். இது இப்போ எல்லாம் நல்லா சேர்ந்து ஒன்றா குக் ஆகட்டுங்க. நம்மள்ட்ட வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பனை சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதோட இப்போ வந்து ஏலக்காய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மணமாக இருக்கும் இல்லையா, ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டா இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு எல்லாம் நல்லா சூப்பராக கலந்து விட்டுட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து அது சேர்ந்து குக் ஆயிரும். ஏன்னா நம்ம ஜவ்வரிசியை ஊற வச்சோம், ஊற வச்சுட்டு சேர்த்தனால வந்து சீக்கிரமாகவே சட்டுன்னு ஆயிரும். அது மட்டும் இல்லை கேரட்டையும் நல்லா வந்து நெய்யில் வதக்கி எடுத்துக்கிட்டோம். ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் நல்லா வெந்துருங்க சீக்கிரமாகவே. உங்களுக்கு இனிப்புகள் நிறையா தேவைன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருந்துச்சு இந்த இனிப்புங்க. அதோட நம்ம வந்து நெய்யில் வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த முந்திரி கிஸ்மிஸையும் இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான இதில் வந்து போட்டு குடிச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். Thanks for வாட்சிங்.